மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வையாபுரிங்க சார். நம்ம ஒரு சிற்பக்கலை வர்றதுக்கு ஒரு பாஞ்சு வயசுலேருந்து நம்மளுக்கு வந்து செஞ்சுருக்குறோங்க.
பதினஞ்சு வயசுல இருந்து.
பாஞ்சு வயசு பாஞ்சு வயசுலேருந்து பண்ணிருக்கோங்க.
சார் உங்க குருநாதர் யார்?
குருநாதர்னு பார்த்தீங்கன்னா ரமேஷ்ன்றவர் ஆலத்தூர் தான்.
அவங்க கூட எத்தனை வருஷம் பயணிச்சீங்க?
அவர்கிட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு. அது அதுக்கு பிறகு த- தனியாக நம்ம பண்ணி இப்போ குறைஞ்சபட்சம் இப்போ இருபது இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
பத்து வருஷம் இருந்தீங்க. எத்தனை வருஷம் பண்றீங்க சார் தனியா?
குறைஞ்சபட்சம் நம்மள்ட்ட வேலை செய்து பத்து ஆள்.
எவ்வளவு கோயில் செஞ்சிருக்கீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாற்பது கோயில் பக்கம் செஞ்சுருக்கோம்.
தமிழ்நாடு முழுக்க செய்றீங்களா?
ஆ சரிங்க.
இதுல வந்து
எங்கே எங்கே வேலை வருதோ அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சு கொடுப்போம். அதே போல் வந்து என்னென்ன ஊருக்கு கூப்பிட்டாலும் போய் வேலை செஞ்சு கொடுப்பாங்க.
இதுல பிரசித்தி பெற்ற
பேர் போன ஆலயம் வந்து இது ராவத்தநல்லூர், ராவத்தநல்லூர், கல்பூண்டி,
ஆ இந்த ஊர்ல எல்லாம் இருக்கு.
வருது ஒரு பத்து பேர் வருவோம். பத்து பேர்.
பத்து பேருக்கு.
ம் நல்ல மரியாதை இருக்குது, நல்ல இது வாழ்த்து உண்டு.
ம்.
வேலை விஷயம் நல்லா எப்படி வேலை செய்யறது பொறுத்து நம்மளுக்கு வேலை ரன்னிங்காக வந்துட்டு இருக்கும். அது நம்மள ஆள் வேலை நடந்துட்டு பொறுத்து இருக்குது.
நம்ம நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
அப்படி இல்லை, நம்ம என்ன இந்த இந்த கோயில் வந்து இப்படி தான் செய்யணுன்ட்டு, இந்த ஆலயம் இப்படி தான் செய்யணும், இந்த இந்த இது இப்படி தான் பண்ணணுன்ட்டு ஒரு கணக்கு இருக்குங்க.
ஊரையே நீங்க சுத்தி
இந்த கோயிலோட கணக்கு வந்து ஒரு ஒன்பது அடி கால் போகிறோன்னா இவ்வளோ தான் அளவு வைக்கணும், ஏழு அடி கால் போகிறோன்னா இவ்வளோ தான் அளவு வைக்கணுன்ட்டு எங்களுக்கு அளவு முறை இருக்குது.
ம் ம். சரி.
எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவங்க சொல்லிக்கிறாங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ.
சார் படிச்சுட்டு வந்ததுன்னா அந்த நூலக புக்கு பார்த்து அதை வந்து எது எது அளவு செலவெல்லாம் அதில் இருக்குங்க. இதை வந்து அனுபவத்தில் நாங்கள் செய்யறதுலாம் வந்து யார் யார் எப்படி செஞ்சுருக்காங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட அவங்க அனுபவத்தில் நம்ம வேலை செஞ்சு வேலை முடிக்கிறோம் சார்.
ம்.
அது அளவு செலவோட தான் பண்ணுவோம்
ஆ, இது இது எது சிறந்ததுன்னு நினைக்கிறீங்க சார்?
சார். படிச்சிருந்தா புரிஞ்சிக்கலாம் டக்குன்னு, படிக்காதனா கொஞ்சம் லேட் ஆகும், செய்யறது கொஞ்சம் அனுபவத்தை கொஞ்சம் கம்மியாகும். இருந்தாலும் அவங்க புரிஞ்சுக்கிட்டா அதை தகுந்த மாதிரி இதுலேயே சூப்பராக பண்ணிடலாங்க.
ரெண்டும் இருந்துச்சுன்னா நல்லா
ரெண்டு நம்ம பண்ணிடலாம். கருங்கல்னா ரொம்ப நாள் இந்த லைஃப் லாங் வர்றது.
ம்.
இப்போ சிம்பிள் செய்கிறோம்னா இந்த குருவி உட்காரும், பழம் சாப்பிட்டு போச்சுன்னா மரங்கள் செடிகள் எல்லாம் முளையும்.
ம்.
சிமெண்ட் வேலையில் கல் வேலையிலையும் அது உண்டு.
அது கல்லு கல்லு
இருந்தாலும் லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கரையாத பொருள்கள் கல்லில், சிமெண்ட்ல வந்து நம்மளுக்கு ஐயர் பொருள்கள் எப்படியா இருந்தாலும் இயரில் வரும், வெடிப்பு வரும், அந்த மாதிரிலாம் பண்ணுற வேலை இருக்குது.
ஆ. வைப்ரேஷன் கருவறையில கிடைக்கிறது.
எப்படி கருவூரில் கிடைக்குது கல் கல் கருங்கல் கருப்பாரம் வந்து கருங்கல்லே இருந்தால் நல்லா வைப்ரேஷன் இருக்கும். நாலு கோபுரம் கூட சுவாதியில் போட்டுக்கலாம். சிமெண்ட் வைப்ரேஷன் கல் வேலையில் கல்லில் கிடைக்கும்.
இதுல எதுல அதிகமா வைப்ரேஷன் எதுல கல்லுல நிறைய கிடைக்கும்.
ம்
சிலர் வந்து இந்த சுவையிலே கொண்டு வரலான்றாங்களே, அது
கொண்டு வரலாங்க. அதுக்கு ஒரு விதம் பண்ணாதாங்க அது பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியும். இப்போ வந்து அதுக்கு அதுக்குன்னு ஒரு முறைகள் வந்து அது ஊர் நாடு மாரி எல்லாம் இடத்து இந்த மாதிரிலாம் வச்சு பவர் கொடுக்குறது எல்லாம் வேலை இருக்குங்க.
அதுக்குன்னு ஒரு முறைகள்லாம் இருக்கு. ஆ,
அதெல்லாம் பண்ணால் அதுக்கு சிமெண்ட் வேலையும் பவர் இருக்குது.
கொண்டு வரலாம்.
சிமெண்ட் வேலையும் வந்து பவர் வந்து நல்ல முறையில் செஞ்சு கொடுத்தாலும் அந்த அளவு செலவெல்லாம் கர அளவு பாகம்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்தா அதை ஊருக்கு ஊர் சுற்றி உண்டு. மற்றபடி ஏதோ செய்கிறன்ற மாரி செஞ்சோம்னா அதில் இருக்காது.
சரிங்க சார்.
ம்
உம் முன்னாடி முன்னாடிலாம் வந்து சார் இந்த இறைவனுக்கு நிகரா ஸ்தபதிகள் சிற்பிகளை பாத்துக்கிட்டாங்க, மரியாதை செஞ்சுட்டு இருந்தாங்க, கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்ப எதுவும் குறைஞ்சிருச்சு சில இடத்துல.
அது குறைஞ்சதுன்னா இப்போ காலங்கள் காலங்கள் மாறும்போது இப்போ வந்து இப்போ நாம் சொல்றதை ஏற்றுக்கிறது தலைமை இப்போ இருக்கிற ஆளுங்க அவங்க வந்து என்ன பண்றாங்க, இப்போ நீங்க நாங்கள் சொல்ற மாதிரி செய்யுங்கன்ற மாதிரி போகும்போது தான் வந்து ஒரு கோயிலோட ஆலயமும் வந்து ஒரு இது பவர்ஃபுல் வர முடியுது.
என்ன காரணம் சார்? ஆஹ்
இப்போ நாம் சொல்ற மாதிரி கேட்டால் இப்படிதான் செய்யணும்னு சொல்லும்போது ஓகே நீங்க சபை சொன்னா சரிதான் சொன்னாங்கன்னா ஓகே அதுக்கு தகுந்த நம்ம பண்ணி விடலாம், கொண்டு வந்துடலாம்.
அதுக்கு கொண்டு வந்துடலாம்.
அது ஊருக்காரங்க இல்லை இப்படிதான் பண்ணணும்னும் போது நம்மளுக்கு கஷ்டமா தானே வரும். அப்படின்னும் போது நாம சொல்ற மாதிரி கட்டினாலும் ஒரு அமைப்போட நம்ம அந்த அளவெல்லாம் கொடுத்து
இதுக்குள்ளதான் நீங்க கட்டணும்.
ஆகம முறைகளை நீங்க பயன்படுத்தி பண்ணலாம்.
வரைபடம் கொடுத்து ஆகம முறையில வந்து வல வரைபடம் கொடுத்து அந்த வரைபடத்துல எப்படி இப்படி பண்ணணும் போகணும் வரணும் எல்லாமே நாங்கள் டேட் பண்ணிருக்கோம். இப்போ இந்த கோயிலுன்னா இதுல இருந்து அஞ்சு பாகம் வைக்கணும், இதுல இருந்து ஏழு பாகம் ஒன்பது பாகம் வைக்கணும் ஒரு கணக்கு இருக்கு. ஏழு கால்புறானா குறைஞ்ச பட்சம் நம்மளுக்கு பாகம் வந்து ஒரு ரெண்டு அடி நம்மளுக்கு பாகம் வருது. வாசப்படி இந்த மாதிரி வைக்கணும், அட்டை மண்டபம் இந்த அளவு வைக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்படியே வந்து நம்ம முன்னாடி வந்து அட்டை மண்டபம் வைக்கிறோம்னா அது வந்து பள்ளிப்படம் வைக்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, தசங்கம்பம் வைக்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. அந்த மாதிரிலாம் கணக்கு பண்ணி தான் வச்சே ஆகணும். அது மனிதனோட உருவம் தான் கோயில்.
ஓகே. கோயில் அடையுது.
கோயில் வந்து கருவறைன்றது கருவறை அர்த்த மண்டபம் மகாமண்டபம் ஒரு மனிதனோட நேல் தான். இந்த மனிதன் எப்படி இருக்காரோ அதே வாட்டை தான் எல்லாமே இருக்கு.
ஓகே.
ம் நம்ம எப்படி நாங்க குருநாதர்கிட்ட கற்று கற்றுக்கிட்டோமோ அதே போல வந்து செயல்படுத்துங்க. இதே போல இந்த வேலை இந்த அளவோட பண்ணுங்க, இந்த இது இந்த சிலை இப்படிதான் பண்ணணும், இந்த சிலை இப்படிதான் பண்ணணும்னு ஒரு க கணக்கு இருக்குங்க. அதே போல வந்து சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுத்து இந்த இது அவங்களுக்கு வந்து மைண்ட் வாஷ் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இந்த இப்படிலாம் பண்ணணும், இந்த கோயில் இந்த இதே போல தான் முறையோட பண்ணணும், இந்த வாசக்கால் இந்த கோயிலுக்கு இப்படிதான் வைக்கணும், இந்த கோயிலுக்கு இப்படிதான் வைக்கணும்னு கணக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. வந்து சொன்ன எங்கள் மேஷ் ரமேஷ் ம் அவர் சபை அவர் இல்லை ஆள் அப்படின்றாரு.
ரமேஷ் அவர் ஸ்தபதி தான்.
அவர் அவருக்கு தான் நன்றி சொல்லுவோம்.
ஆனா அவர் ஸ்தபதி.
ஆமாம், சபை தான்.
வேற யாருக்கும் நன்றி சொல்ல நினைக்கிறீங்களா?
வேற யாருமே எனக்கு மனசு பிடிச்சவங்க அவங்க தான். அவர்கிட்ட நம்ம செஞ்சோம். அதே போல வெளியில நிறைய இடத்துல வேலை செஞ்சிருக்கோம். இருந்தாலும் வந்து அவரோட குரு வழிகாட்டின்ற போது அவரு தான் நாங்கள் பண்ண முடியும்.
வழிகாட்டி அவர் தானே. சரி, இப்போ
பக்கமாக ஆள் இருக்கிறாங்க. அவர் வந்து இன்னொருத்தர் இருக்கிறாரு, சக்தி இன்னொருத்தர் இருக்கிறாரு.
சரி, எந்த ஊரு?
இதே ஊர் தான்.
ஆலத்தூர்.
அவரும் நம்மளுக்கு இதை ஒன்றுன்னா அவர் வந்து பார்ப்பாரு, நாங்களும் போய் பா பார்த்து செஞ்சு கொடுப்போம்.
ஓகே ஓகே.
ம் அவர் சபை தான்.
அவரு ஸ்தபதி. சரி, கவர்மெண்ட்டுக்கு நீங்க எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா ஸ்தபதிங்க முறையில?
ம் புரியல. சபை என்ன கவர்மெண்ட் அப்ரூவ்டு இருந்தால் நம்ம கவர்மெண்ட்ல அங்கீகாரம் இருந்தால் நம்ம போய் அதை மாரி கேட்கலாங்க.
ஒரு அங்கீகாரம்
நம்மள்கிட்ட அங்கீகாரம் இல்லை. அங்கீகாரமாக இருந்தாலும் இப்போ நம்ம வாங்கினாலும் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு ரெண்டு வே ரெண்டு வேலை மூணு வேலை செஞ்சு கொடுத்தா அந்த அக்ரிமெண்ட்டு எங்களுக்கு கவர்மெண்ட் அப்ரூவ்டு செல்லும், இல்லைன்னா செல்லாதுங்க. அது அதனால வந்து நாங்கள் கவர்மெண்ட்ல போய் அந்த இது அதே போல் வந்து அங்கீகாரம் பண்ணணும் பண்ணணும் பண்ணோம்னா அதை செலவு பண்ணி நாங்கள் வாங்கினாலும் அதுக்கு தகுந்த ஒரு வேலை வந்தாலும் அங்கே யார் கம்மி ரேட்டு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வேலையை வேலையை செஞ்சு கொடுப்பாங்க.
அங்கீகாரம்
அதே போல் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த முக்கியஸ்தருங்களா கவர்மெண்ட் கோயிலா முக்கியஸ்தருங்க ஒரு பொறுப்பு எடுத்து இந்த நீங்கள் எல்லாம் பண்ணி கொடுங்க, நாங்கள் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிவிடுவோம். பொறுப்பு நீங்கள் ஏற்றுங்க, நாங்கள் சேல் பண்ணி கொடுத்துறோம்னு சொல்லிவிடுவோம் உங்களுக்கு, அந்த ஊருக்காரங்களுக்கு. அதே போல் வந்து கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து வேலை திறமை வச்சு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்பெல்லாம் பணம் தான் முக்கியமாக.
பிரைமா யார் செய்யறா?
யாரு கம்மியாக செய்கிற அது அந்த அளவெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அந்த பண்ண மாட்டாங்க அவங்க.
சரியா செய்வாங்களா? அவங்களே ஒரு அதுக்கு ஒரு நிர்ணயம் பண்ணிக்கிட்டு அதுக்கு
அந்த மாதிரி வந்து இப்போ நான் செய்கிறேங்களா முறையாக செய்யணும்னு பார்ப்பேன், இன்னும் அது கம்மியாக செய்யணும்னு பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது எனக்கு முறையாக செஞ்சால் எனக்கு பிடிக்கும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு சரி செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் இல்லை சார்.
சரியா
எல்லாரும் சிற்ப லைனில் வந்து கரெக்டான முறையில் அளவு செலவோட வேலை செஞ்சு எங்களுக்கு யார் இருந்தாலும் எந்த சபையாக இருந்தாலும் சரி, தெரியா இப்போ தெரியாதவங்க ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு இருக்கணும் இருக்கணும்.
இருக்கும்.
அதே போல் வந்து நாங்களும் வந்து அதே போல் வந்து வேலை முறையோட கரெக்டான முறையில் செய்யணும். அளவும் வந்து மாறக்கூடாது. வா வாசு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சால் தான் எங்களுக்கும் வந்து ஒரு பேர் கிடைக்கும். இப்போ கள்ளக்குறிச்சியில் வேலை செஞ்சுருக்கோம். ஒரு டைம் நீங்களே கேட்டீங்களான்னு நினைக்கிறேன், ஃபோன் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். அது தெரியலைங்க.
ம்.
ம் ஓகே Okay okay.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி சார்.